தினமும் ஒரே ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்களா? இன்றைக்கி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெஜ் சீஸ் மோமோஸ் பண்ணி கொடுக்கலாமா? ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு 1.5 கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் உப்பும் ஆயிலும் மாவில் எல்லா சைட்லேயும் படுற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாவு ரொம்பவே சாஃப்டாக வரும். பாருங்கள், இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இது மேலே காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காண்டி நான் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு காட்டன் டவல் வச்சு நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு 1/4 கப்பு வெங்காயம், 1/4 கப் கேரட், 1/4 கப் கொடை மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்துச்சுன்னா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா தண்ணி பிழிஞ்சதுக்கப்புறமா 1/4 கப் டொமேட்டோ, கொஞ்சமாக ஆர்கானோ, கொஞ்சமாக சில்லி ஃப்ளெக்ஸ், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர் எல்லாமே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம மாவை இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லாவே கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நம்ம மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை சப்பாத்தி கட்டை வச்சு நல்லாவே பெருசாக உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்லிம்மாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வட்டப்பாத்திரம் மூடி வச்சு இதை வந்து ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கோங்க. அந்த ரவுண்ட் ஷேப்லேயும் லைட்டாக சப்பாத்தி கட்டை வச்சு நல்லாவே உருட்டிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜ்ஜு மிக்ஸை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதுக்கு மேலே ஸ்லைஸ் பண்ண சீஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை எல்லா ஓரங்கள்லையும் நல்லாவே இந்த மாதிரி ஒரு ஒன் ஃபிங்கர் வச்சு இந்த மாதிரி நல்லா சீல் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன் ஃபிங்கர் வச்சு இந்த மாதிரி சீல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லா சைடுகள்லையும் நல்லா சீல் ஆகிடுச்சு. இப்போது ஒரு இட்லி தட்டில் கொஞ்சமாக ஆயில் தடவிக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்க மொமோஸ் எல்லாத்தையும் உள்ளே வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாம் வச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணியும் சூடாயிடுச்சு. இதை ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ 15 மினிட்ஸ் ஆகிடுத்து. ரொம்ப டேஸ்ட்டான நம்மளோட சீசி மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம சீஸ் எல்லாம் உருகி செம்மையாக ரெடி ஆகிருக்கு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.